சிம்பிளாக டேஸ்ட்டாக பத்தே நிமிஷத்தில் நம்ம பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இது வேக வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு முதல்ல அரை கப் பால் எடுத்துகிட்டு நல்லா கொதிக்க வைங்க. Sugar one by three cup நெய் போட்டுட்டு சுகர் கரையணும். சுகர் பிடிக்கலன்னா வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு கப் milk powder போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் வரும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரை கப் பால் பவுடர், நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். சாஃப்ரான் போட்டுக்கலாம். நெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா திக்கான சப்பாத்தி மாவு மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து ஆற வச்சிடணும் ஒரு பத்து நிமிஷம். இதுக்கப்புறமா இதை பிசைஞ்சிட்டு நம்ம அப்படியே மோல்டில் வந்து போட்டு பண்ண போகிறோம். இதையே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் தேங்காய், வெல்லம் பூரணம் கூட நீங்கள் வச்சு பண்ணலாம். ஆனால் வேக வைக்கக்கூடாது. நெய் தடவிட்டு மோல்டில் இது மாதிரி வச்சுட்டு இடையில முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், டேட்ஸ், சாக்லேட் கூட நீங்கள் மெல்ட் பண்ணி ஊற்றலாம். அவ்வளோதான், நமக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும்.